வணக்கம். உங்களை நீங்களே சரி பண்ணிக்கணும்னு முயற்சி செஞ்சு, ஆனா அதே பழைய வட்டத்துக்குள்ளேயே திரும்ப திரும்ப மாட்டிக்கிட்ட மாதிரி எப்பவாவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா? நாம நம்மள மேம்படுத்திக்க எடுக்கிற முயற்சியே நம்மள எப்படி பின்னுக்கு இழுக்குதுங்கிற ஒரு விசித்திரமான முரண்பாட்டை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
நமக்குள்ளேயே ஏன் எப்பவும் ஒரு உள்நாட்டு போர் மாதிரி நடந்துட்டே இருக்கு? நாம சந்தோஷமா இருக்கலாம்னு நினைக்கிறோம், ஆனா சோகம் வந்து நம்மள புடிச்சுக்குது. அமைதியா இருக்கலாம்னு பார்த்தா கோபம் வந்து நம்மள ஆட்டி படைக்குது. இந்த முடிவே இல்லாத சண்டைக்கு ஆணிவேர் எது?
ஆச்சரியமா இருக்கும், ஆனா இந்த எல்லா சண்டைகளுக்கும் காரணம் வெறும் இரண்டே எழுத்துல இருக்கிற ஒரு சின்ன வார்த்தையா இருக்கலாம். நான். முதல்ல இந்த நான்கிற உணர்வு எப்படி எல்லா பிரச்சனைகளுக்கும் ஸ்டார்டிங் பாயிண்டா இருக்குன்னு பார்க்கலாம்.
இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான சிக்கலே வருது. இந்த நாங்கிற உணர்வு எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி இருக்கிறதில்ல. வெளியில சமுதாயத்துல பாத்தீங்கன்னா அது நான் ஜெயிக்கணும்னு போட்டி போடுது. ஆனா அதே நான் குடும்பத்துக்குள்ள நீ தியாகம் பண்ணணும்னு எதிர்பார்க்கப்படுது. ஒரே நான், ஆனா ரெண்டு வெவ்வேறு ரூல்ஸ். இதுவே ஒரு பெரிய குழப்பம் இல்லையா?
அப்போ என்ன ஆகுது? வெளியே ஜெயிக்க துடிக்கிற அதே நான் வீட்டுக்குள்ள தியாகம் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுது. இப்படி ரெண்டா பிரிஞ்சு போன இந்த நான் தான் நம்மளோட எல்லா மன பிரச்சனைகளுக்கும் முக்கியமான மூல காரணம்.
சரி, இந்த நானுங்கிற பிரச்சனைய சால்வ் பண்ண மக்கள் பொதுவா என்னதான் பண்றாங்க? அவங்க பெரும்பாலும் ரொம்ப பாப்புலரான ஆனா ஒண்ணுக்கொன்னு சம்பந்தமே இல்லாத ரெண்டு வழிகளை தான் தேர்ந்தெடுக்கறாங்க.
ஒரு குரூப் என்ன சொல்லுதுன்னா, நாங்கிறது நம்மளோட தெய்வீக ஆன்மா, அது தியானம் பண்ணி நாம உணரணும்னு சொல்லுது. இன்னொரு குரூப் இல்லல்ல, இந்த நாங்கிறதே ஒரு பொய், ஒரு ஈகோ, அதை மொத்தமா அழிச்சிடணும்னு சொல்றாங்க. பாத்தீங்களா? ஒன்னு உணரச் சொல்லுது, இன்னொன்னு அழிக்கச் சொல்லுது. ரெண்டுமே நார்த் போல் சவுத் போல் மாதிரி இருக்கு.
பொதுவா நம்ம என்ன நினைக்கிறோம்? இந்த ரெண்டு வழியில ஏதாவது ஒன்ன ஃபாலோ பண்ணி ஒரு பெரிய ஆன்மீக நிலையை அடைஞ்சிட்டா போதும், நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா கஷ்டமும் பிரச்சனையும் காணாம போயிடும்னு நம்புறோம். இது ஒரு ரொம்ப காமனான நம்பிக்கை இல்லையா?
ஆனா ஒரு நிமிஷம் யோசிங்க. இந்த ரெண்டு வழியுமே பிரச்சனைய தப்பான கோணத்துல அணுகுதுன்னா என்ன பண்றது? இந்த விஷயத்த மொத்தமா வேற மாதிரி பார்க்க ஒரு சூப்பரான உருவகம் இருக்கு. உங்க மனச ஒரு சினிமா தியேட்டர்ல இருக்கிற ஸ்கிரீன் மாதிரி நினைச்சுக்கோங்க.
அந்த ஸ்கிரீன்ல ஓடுற படம் தான் உங்க வாழ்க்கை. சந்தோஷம், சோகம், கோபம், பயம்னு சீன் மேல சீன் வந்துட்டே போகுது. ஆனா ஒண்ணு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதெல்லாம் அந்த ஸ்கிரீன் மேல விழுகிற வெறும் நிழல்கள் தான். இது அந்த ஸ்கிரீனே கிடையாது.
இப்ப இந்த கேள்விய நீங்களே கேட்டு பாருங்க. படத்துல வர வில்லன் எவ்ளோ பயங்கரமானவனா இருந்தாலும் சரி, அவனால அந்த ஸ்கிரீனை நிஜமாவே கொடுத்து முடியுமா? வாய்ப்பே இல்ல. ஏன்னா அவன் வெறும் ஒரு நிழல். அந்த ஸ்கிரீனுக்கு எந்த பாதிப்பும் வராது. அது எப்பவும் போல அப்படியே தான் இருக்கும். நம்மளோட உண்மையான உணர்வு நிலையும் நம்மளோட கான்ஷியஸ்னஸும் அப்படிதான். அதுக்கு எந்த பாதிப்பும் வராது.
இங்கதான் கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட் வருது. நம்ம பிரச்சனைய சரி பண்ண நாம எடுக்கிற முயற்சியே அந்த பிரச்சனையை இன்னும் பெருசாக்குதுன்னா நம்புவீங்களா? அது எப்படின்னு வாங்க பார்க்கலாம்.
இத ஒரு ஹார்மோனியம் வச்சு சூப்பரா விளக்கலாம். இப்போ உங்க மனசுல ஒரு சோகமான உணர்வு வருதுன்னு வச்சுக்கோங்க. அது ஒரு ஹார்மோனியத்துல ஒரு கீய பிரஸ் பண்ணும்போது வர்ற சத்தம் மாதிரி. அந்த சத்தம் உடனே நிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க, அதுக்காக போராடுறீங்க. ஆனா நீங்க பண்ற அந்த போராட்டமே அதே கீயை இன்னொரு தடவை அழுத்துற மாதிரி தான். அப்போ என்னாகும்? அதே சத்தம் திரும்ப வரும், அதே உணர்வு திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கும்.
பாத்தீங்களா, இது எவ்ளோ அழகா விளக்குது. நாம அடிக்கடி ஏற்கனவே முடிஞ்சு போன விஷயங்களுக்காக தான் போராடிட்டு இருக்கோம். இது எப்படின்னா, நீங்க இடி சத்தத்தை கேட்கறதுக்குள்ள மின்னல் அடிச்சு முடிஞ்சிருக்கும். அந்த சம்பவம் ஓவர். ஆனா அதுக்கப்புறம் வர சத்தத்தை கேட்டு நாம பயப்படுறோம், போராடுறோம்.
இந்த எல்லா புரிதல்களும் நம்மள ஒரே ஒரு முக்கியமான ஆழமான முடிவுக்கு கொண்டு வருது. இதுதான் இந்த முழு உரையாடலோட மைய கருத்தே.
நம்ம உணர்ச்சிகளோட சண்டை போடுறது ஒர்க் அவுட் ஆகலனா அப்போ எதுதான் ஒர்க் அவுட் ஆகும்? இந்த கேள்விதான் நம்மள கடைசி பதிலுக்கு கூட்டிட்டு போக போகுது.
தீர்வு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், ஆனா ரொம்ப சிம்பிள், அதே சமயம் ரொம்ப ஆழமானது. அந்த தேடல் தான் பிரச்சனை. ஆமாங்க, நீங்க எதையோ தேடிட்டே இருக்கீங்க இல்லையா? அதுதான் உங்களுடைய உண்மையான பிரச்சனை.
ஞானம்னா ஏதோ மேஜிக் மாதிரி இல்ல ஏதோ தெய்வீக காட்சி மாதிரி எல்லாம் கற்பனை பண்ணிக்க வேண்டாம். ஞானம்ங்கிறது ரொம்ப சிம்பிள். நான் அடையறதுக்குன்னு எதுவும் இல்ல, நான் போய்ச் சேர வேண்டிய இடம்னு எதுவும் இல்ல அப்படிங்கறத ரொம்ப தெளிவா அறிவால புரிஞ்சுக்கிறது தான். இது ஒரு இன்டலெக்சுவல் டிஸ்கவரி.
சரி, இந்த தேடல நிறுத்திட்டா என்ன ஆகும்? வாழ்க்கை எப்படி இருக்கும்? சண்டையே இல்லாத ஒரு வாழ்க்கை அது எப்படி இருக்கும்? வாங்க, அத பத்தி கொஞ்சம் பார்க்கலாம்.
உங்களுக்குள்ள நடக்கிற அந்த போராட்டம் நின்னு போச்சுன்னா உங்க அனுபவங்கள் எல்லாம் கடல் அலை மாதிரி இயல்பா வந்துட்டு போகும். நீங்க அதை எதிர்க்கவும் மாட்டீங்க, புடிச்சு வைக்கவும் மாட்டீங்க. நீங்க அப்படி எதுவும் பண்ணாததால அந்த நாங்கிற உணர்வு அதோட பவரை இழந்துடும். வாழ்க்கை ஒரு போராட்டமா இல்லாம ஒரு ஆறு மாதிரி அழகா ஓட ஆரம்பிச்சிடும்.
இந்த புது வாழ்க்கை முறையை விளக்க ஒரு கடைசி உருவகம் இருக்கு. உங்க கான்ஷியஸ்னஸ், அதாவது உங்க உணர்வு நிலைய உங்க நாக்கோட ஒப்பிட்டு பாருங்க.
நம்ம நாக்கால இனிப்பு, புளிப்பு, கசப்புன்னு எல்லா சுவையையும் உணர முடியும். ஆனா அது எந்த ஒரு சுவையையும் புடிச்சு வச்சுக்கிறதில்ல. இனிப்பு சாப்பிட்ட அடுத்த நிமிஷமே அது கசப்பு சுவைக்க ரெடியா இருக்கு. அதே மாதிரிதான் உண்மையான உணர்வு நிலை வாழ்க்கையோட எல்லா அனுபவங்களையும், அதாவது சந்தோஷம், துக்கம், கோபம், அமைதி எல்லாத்தையுமே எதையும் புடிச்சுக்காம எதையும் தள்ளி விடாம இயல்பா அனுபவிக்க முடியும்.
சரி, இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு கேள்வி. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும், ஜஸ்ட் ஃபார் டுடே, உங்களை நீங்களே சரி பண்ணிக்க, உங்களை இன்னும் பெட்டராக்க, உங்களை மாத்திக்க முயற்சி பண்றத முழுசா நிறுத்தி பார்த்தா என்னாகும்? யோசிச்சு பாருங்க.